வசீம் தாஜுதீன் அவர்களுடைய உடலை திரும்ப தோண்டி எடுத்து இது பண்ணாலும் 2019 கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கேஸை முடிச்சு விட்டாங்க. ஜேசிபி சமன் என்ன பண்றாருன்னா அம்மாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து 2.5 லட்சம் காசு போட்டானோ. இப்ப இவன் கேட்கறான் எப்படி அம்மாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இப்படி போட்டான் அப்படிங்கிற மாதிரி.
අම්මා ඔය සිද්ධිය ඒ කියන්නේ මගේ තාත්තා මිය යද්දි අම්මා හිටියේ ඩුබායි රාජ්‍යේ. අපේ අම්මට අපේ තාත්තගේ ඩ්‍රයිවර්. ඒ කියන්නේ අපේ තාත්තගේ ඩ්‍රයිවර් එක්ක තමයි අපේ අම්මට සම්බන්ධතාවයක් තිබුණේ. ඒ සම්බන්ධතාවය තිබුණ එක මටයි අහු වුණේ. මං ඒක තාත්තට කියනවා. ඊට පස්සේ දවසක් අපි තාත්තා ඔක හරි මේ ඒ ඩ්‍රයිවර් එක අපේ ගෙදරට එද්දිත් මට අහු වුණා. ඊට පස්සේ මං තාත්තට කෝල් එකක් කරා. තාත්තා ගෙදර හිටියේ නෑ ඒ අවස්ථාවේදී. මම තාත්තට කෝල් කරාට පස්සේ තාත්තා ආවා. ඊට පස්සේ ප්‍රශ්නේ දෙන්න ඊට පස්සේ දෙන්න
இவர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய குடும்பம், அவருடைய மாமா பையனுடைய குடும்பத்தோட மிகப்பெரிய ஒரு பாண்டிங்ல இருந்தவர். ஆனா இந்த கவர்மெண்ட்ல கூட நீதி கிடைக்கலன்னா வேற எந்த கவர்மெண்ட்லயும் நீதி கிடைக்காது.
රජය විසින් රජය චෝදනා කරනවා ඔබතුමාලාට මේ තජුදීන් ඝාතනය සම්බන්ධයෙන්. ඇත්ත වශයෙන්ම මොකද්ද මේ සම්බන්ධව ඔබතුමාට කියන්න තියෙන්නේ?
මම දැක්ක පොලිසියේ මාධ්‍ය ප්‍රකාශකතුමා අධිකරණය හමුවේ කරුණු දක්වන්න ඕනේ කාරණයක් මාධ්‍ය හමුවේ කරුණු දක්වලා තියෙනවා. ඉතින් ඕනෑම සිද්ධියක් සම්බන්ධයෙන් සාධාරණ පරීක්ෂණයක් කිරීම තමයි කළ යුත්තේ. හැබැයි අද අපි දකිනවා පොලිසිය සහ ආණ්ඩුව නීතිය පාවිච්චි කරලා පොලිසියට තියෙන ආණ්ඩුවේ බලය පාවිච්චි කරලා බොරු සාක්ෂි හදන්න උත්සාහ කරනවා. ඒක අපි දැක්ක පහුගිය කාලේ නාරම්පිට OIC මහත්තයා.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 டேஸாக பேச முடியல. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஸ்டோரியை வந்து உங்களுக்கு வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது இப்போ 13 வருஷங்களுக்கு முன்பாக மரணித்தார். அதாவது இயற்கை மரணம் கிடையாது, இலங்கையினுடைய ரக்பி விளையாட்டு வீரர் வசீம் தாஜுதீன் அவர்கள். அவர் இறக்கும் பொழுது 28 வயசு. இன்னைக்கு அவர் உயிரோட இருந்திருந்தாருன்னா அவருக்கு 41 வயசு ஆகியிருக்கும். 13 வருஷங்களாகவும் கிட்டத்தட்ட 2-3 கவர்மெண்ட் மாறி மாறி ஆட்சி செஞ்சாலும் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய உடலை திரும்ப தோண்டி எடுத்து இது பண்ணாலும் 2019 கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கேஸை முடிச்சு விட்டாங்க. ஆனா வசீம் தாஜுதீன் அவர்களுடைய மாமா ஃபயாஸ் லத்தீஃப் அவர்கள் வந்து இந்த கேஸை வந்து விடலை. இத்தனை வருஷமா ஒவ்வொரு கவர்மெண்ட் வந்தும் எங்களுக்கு நீதி கிடைக்கல. ஆனா இந்த கவர்மெண்ட்ல கூட நீதி கிடைக்கலன்னா வேற எந்த கவர்மெண்ட்லயும் நீதி கிடைக்காது. அவன் என்னதான் பண்ண, அந்த பையன் விளையாடினது தப்பா, தேசிய ஒரு டீம்ல இருந்தது தப்பா அப்படிங்கிற மாதிரி அவருடைய மாமா கேஸை போடையும் திரும்ப அந்த கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வசீம் தாஜுதீனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நான் அதை பத்தி இப்போ பேச வரல. இந்த பிரச்சனையை நம்ம நாளைக்கு பேசுவோம். இதுக்கு முன்னாடி இடையில ஒருத்தர் சிக்கிட்டு இருக்காரு, அவரை பத்தி தான் நம்ம பேச போறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், 1 மந்த் முன்னாடி இந்தோனேஷியாவில் பதுங்கி இருந்த 5 கேங்ஸ்டர்ஸ் உட்பட ஒருத்தருடைய மனைவியை வந்து கூட்டிட்டு வந்தாங்க. இதுல தான் கேல்பத்ர பத்மே, தெம்பிலி லஹிரு, பாணந்துர நிலங்க, பெக்கோ சமன் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர் அவங்களோட ஒய்ஃபையும் சேர்த்து கூட்டு கொண்டு வந்து வச்சாங்க. இவங்களை கொண்டு வந்து இப்போ 90 நாட்கள் தடுத்து வச்சு விசாரணையும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து விசாரணை செய்யும் பொழுதுதான் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறது தான் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கேஸு. கடந்த 30ஆம் தேதி பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் மினுர செனரத் அவர்கள் வந்து ஒரு பிரஸ்ஸை வந்து கூட்டி ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு.
මෙම අරුණ ශාන්ත නැමැති නොහොත් කජ්ජා නැමැත්තා සම්මුඛ සාකච්ඡාවක් පවත්වනවා. එම සම්මුඛ සාකච්ඡාවේදී අනාවරණය කරනවා වසීම් තාජුදීන් නැමැත්තාගේ ඝාතනය සඳහා අදාළ යම්කිසි විශේෂිත වූ සිද්ධීන් සම්බන්ධවත් ඔහු අනාවරණය කරනවා. ඒ අනුව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීන් මෙම කජ්ජාගේ බිරිඳට මෙම වසීම් තාජුදීන් ඝාතනය සම්බන්ධව ඔබ දන්නා තොරතුරු මොනවද යන්න සම්බන්ධ විමසීමේදී ඇය විසින් පවසා තිබෙනවා මෙම YouTube නාලිකාවට මගේ ස්වාමියා ප්‍රකාශ කරපු තොරතුරු තමයි දන්නේ කියලා. ඒ අනුව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීන් මේ සම්බන්ධව තවදුරටත් උනන්දු වෙලා
அவர் சொல்றாரு என்னன்னா, 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி தாஜுதீன் அவர்கள் நாரஹன்பேட்டையில் இருக்கக்கூடிய பார்க் ரோடு இருக்கு இல்லையா, அங்க ஷாலிகா கிரவுண்டுன்னு ஒரு கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்டுக்கு பக்கத்துல காருக்குள்ள இருந்து எரிந்த நிலையில அது விபத்துன்னு தான் ஸ்டார்டிங்ல சொன்னாங்க. ஆனா அவருடைய வண்டிக்கு பின்னாடி இன்னொரு டிஃபெண்டர் வாகனம் வந்துச்சு, அதுல ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தா இந்த 2025 இந்த பிப்ரவரி 18ஆம் தேதி இறந்து போனார் இல்லையா, மீகசாரே கஜ்ஜா. கஜ்ஜாவை பத்தி ஒரு தனி வீடியோவே நாங்க போட்டிருக்கோம், கீழே லிங்க் போடுறேன், உங்களுக்கு முழுமையா தேவைன்னா நீங்க போய் பார்க்கலாம். 7 மாதங்களுக்கு முன்பாக நான் போட்டிருக்கேன். இந்த கஜ்ஜா தான் இடுப்புல கை வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கஜ்ஜாவினுடைய மனைவி சொல்லிட்டாங்கன்னு சொன்னோடனே ஒரு ட்விஸ்டே வருதுங்க. நிஜமா கஜ்ஜா அங்கதான் இருந்தாரு. ஏன்னா கஜ்ஜா வந்து 7 மாதங்களுக்கு முன்பாக உயிரிழக்கும் பொழுது கஜ்ஜாவுக்கு வயது 38 வயசு. ஆனா கஜ்ஜா அப்ப 2012 கிட்டத்தட்ட கஜ்ஜாவுக்கு ஒரு 26 வயசு இருக்குமா? அப்ப 26 வயசுல கொலை கேஸ்ன்னு போற அளவுல கஜ்ஜா இருப்பாரா அப்படின்னு கேட்டா அதுவும் நம்மளால சொல்ல முடியல. சரி, கஜ்ஜாவுடைய கேஸுக்கு வந்ததுக்கு அப்புறமா கஜ்ஜாவுடைய மகனும் இப்ப வந்து ஒரு வீடியோ வந்து நேத்து போட்டு மீடியாவே அல்லோல கல்லோலப்படுத்தி விட்டுருக்காரு. இப்ப நான் கதையை ஸ்டார்டிங்ல இருந்து வரேன். வசீம் தாஜுதீனோட கேஸ் அப்படியே பெண்டிங்ல வச்சுட்டு கஜாவினுடைய ஃபேமிலி இஷ்யூஸ்ல இருந்து இங்க எப்படி அவர் சம்பந்தப்படுறாரு அப்படிங்கிற ஒரு கதையா நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். மீகசாரே கஜ்ஜா இல்லைன்னா அருண வித்தான கமகே தன்னோட ஃபேஸ்புக்ல நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. சைட்ல காமிக்கிறேன், இன்னைக்கு அவரை நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா அவரை பார்க்க முடியும். மீகசாரே கஜ்ஜா ஹம்மான் தோட்டையில ஒரு சண்டியர், மெதமுலன, அதுக்கப்புறம் வந்து மித்தனிய, கல் பொத்தையாய, இப்படி ஹம்மாந்தோட்டையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து பாத்தீங்கன்னா அவரை தெரியாதவங்க யாருமே கிடையாது. இவர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய குடும்பம், அவருடைய மாமா பையனுடைய குடும்பத்தோட மிகப்பெரிய ஒரு பாண்டிங்ல இருந்தவர்.
தான் இறப்பதற்கு உங்களுக்கு தெரியும் அவர் எப்ப இறந்தாருன்னு. கணேமுல்ல சஞ்சீவைய கோர்ட்டு மாதிரி, அதாவது வந்து கோர்ட்குள்ள வக்கீல் கோட்டை போட்டு ஒரு சட்டத்தரணி மாதிரி வந்து ஷூட் பண்ணிட்டு போனாங்க இல்லையா, இந்த வருஷம் 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி இந்த செவந்தி இஷ்யூ, இந்த செவந்தி இன்னும் பிடிக்கல, அதுக்கு முத நாள் நைட்டு தான் இந்த இஷ்யூ நடந்தது. இது ரெண்டும் கிட்ட கிட்ட, நேத்து கஜ்ஜாட மர்டர் நடந்துச்சு, இன்னைக்கு இவரோட மர்டர் நடந்துச்சுன்ற மாதிரி உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு கொலை சம்பவமாக இந்த விஷயம் உங்களுக்கு மனசுல அப்படியே பதிஞ்சு போயிருக்கும். அப்ப அப்படி ஒரு பாண்டிங்ல இருந்தவர் தான் இந்த கஜ்ஜா அப்படிங்கிறவர். இந்த கஜ்ஜா வந்து அரசியல்வாதி, ஹம்மான் தோட்டையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்காக ரொம்ப சண்டித்தனத்துல இறங்குறது, ஆயுதத்தை கடத்துறது, கப்பங்க கெடுக்கிறது, மாமூல் எடுக்கிறது, அப்படியெல்லாம் போயிட்டு இருந்த வாக்குல கஜ்ஜா என்ன பண்றாருன்னா, அந்த கேப்ல கஜ்ஜா வந்து சமுதித்துக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு போன வருஷம். எனக்கு இப்ப பாதுகாப்பு கிடையாது, நான் போன கவர்மெண்ட்ல பாதுகாப்பு கேட்டேன், எனக்கு பாதுகாப்பு தரல, என்னை குயிக்கா போட்டு தள்ளிடுவாங்க, ஆல்ரெடி என்னுடைய ஆத்மா சாந்தி ஆயிருச்சு, நான் செத்தாலும் என்னுடைய சாட்சிகள் மீடியா மூலமாக வரும், எனக்கு எந்த பயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும், வசீம் தாஜுதீன் மாதிரி நிறைய கேசஸ் வந்து காணாமல் போனவர்களுடைய கேசஸ்க்கு வந்து எம்ஆர் குடும்பத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்து கொஞ்ச நாளா அவர் செத்து போயிட்டாரு. இறந்து போனதுதான் இந்த வருஷம் பிப்ரவரி 18ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு ஹம்மாந்தோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில். சரியா? இப்பதான் நம்ம வந்து பார்க்க போறோம் என்னன்னா, இப்ப அந்த 18ஆம் தேதி நைட்டு தன்னுடைய 3 பசங்களை வந்து கூட்டிட்டு வர்றாரு. அதாவது இவருடைய மனைவி வந்து துபாயில இருக்காங்க, கஜ்ஜாவினுடைய மீகசாரே கஜ்ஜா. ஏன் கஜ்ஜான்றாங்கன்னா ஸ்கூல் டைம்ல இருந்து அவரை கஜ்ஜான்னு கூப்பிடுவாங்களாம். அந்த நைட்டு பசங்களோட தன்னுடைய மாமியார் வீட்டுல இருந்து வராங்க. மாமியார் வீடு இருக்கு, கஜ்ஜாவினுடைய வீடு, மாமியார் வீடு மெதமுலையில இருக்கு, இவருடைய வீடு இருக்கு கல்பொத்தையாயில. அப்போ 3 நாள் மாமியார் வீட்டுல தங்கி 3 பசங்களோட இருந்துட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போலாம் வாங்கன்னு சொல்லிட்டு 3 பசங்களோட வந்து இடையில மூத்த மகன் 15 வயதான மூத்த மகனை வந்து இறக்கி விட்டு சாப்பாடு வாங்க அனுப்பிவிட்டு 2 பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றாரு. அடுத்தது ரெண்டாவது மகனுக்கு 8 வயசு, மூணாவது மகளுக்கு 6 வயசு. கூட்டிட்டு பைக்ல வரும்பொழுதுதான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்து கஜ்ஜா அந்த இடத்துல இறந்து போறாரு. 8 வயது மகனுக்கு என்ன நடக்குதுன்னா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. 2 நாள் கழிச்சு மரணம் ஆகுறாரு. மத்த புள்ள மூணாவது 6 வயசு புள்ள வந்து ஐசியூல அனுமதிக்கப்பட்ட போது இறந்து போயிருச்சு. இந்த சம்பவம் வந்து பதிவாகுது. இந்த கேப்புக்கு இடையில கஜ்ஜாவினுடைய ஃபேஸ்புக் போஸ்ட் எல்லாம் போய் பார்த்தோம்னா கஜ்ஜா ரொம்ப தப்பு பண்ணிருக்காப்புல. ஆனா கஜ்ஜா தன்னை உணர்ந்து தன்னுடைய மனைவியை மிஸ் பண்ணி, மனைவி வேற துபாயில இருக்காங்க, மனைவியினுடைய ஃபேமிலியோட ரொம்ப பாண்டிங்கா இருக்கக்கூடியவர், ரொம்ப மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி கவிதைகள் அப்படி இப்படி எல்லாம் போட்டுட்டு வந்திருக்காரு. இதுக்கு இடையில தான் தனக்கு வந்து ஒரு ரொம்பவே தோள் கொடுத்த கட்சியான SLPP மொட்டு கட்சியில இருந்து விலகி திலித் ஜெயவீர் அவர்களுடைய கட்சி இருக்கு இல்லையா, சர்வஜன பலய கட்சி கூட சேர்ந்துக்கிட்டாரு. இப்படி சேர்ந்த வாக்குல தான் இப்போ இவரை விட்டு வைக்க முடியுமா என்ன, எக்கச்சக்கமான கேசஸ்ல இவர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப இவர் அன்னைக்கு நைட்டு 10:30 மணி வாக்குல கடையவத்த அப்படிங்கிற பகுதியில வரும்பொழுது இறந்துட்டாரு. மூத்த மகன் மட்டும் தப்பிச்சுக்கிட்டாரு. இப்ப இந்த இஷ்யூஸ் உங்களுக்கு தெரியும் தானே, 7 மாதங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயமாக இருக்கு.
இப்போதான் இந்த மினுர செனரத் இருக்கார் இல்லையா, இவர் வந்து இந்த வசீம் தாஜுதீன் கேஸை வந்து தோண்டி பார்க்கும் பொழுது வசீம் தாஜுதீனோட வண்டிக்கு பின்னாடி ஒரு டிஃபெண்டர் வந்திருக்கு. அந்த டிஃபெண்டர்ல இருந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இடுப்புல கை வச்சு பார்த்துட்டு இருக்காரு. அவரு வந்து தான் இந்த கஜ்ஜா அப்படின்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் இப்ப கஜ்ஜா உசுரோட இல்லையா. இப்படி இருக்கும் பொழுது இந்த கஜ்ஜாவினுடைய ஒய்ஃப் அந்த டைம்ல வெளிநாட்டுல தானே இருந்தாங்க. கஜ்ஜா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்காங்க. அப்ப கஜ்ஜாவினுடைய ஒய்ஃபை வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க சிஐடியில, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கிறது உங்களுடைய கணவரான்னு பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. கஜாவினுடைய ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா அவருக்கு இடுப்பு வலி இருக்கு, அவர் தான் இடுப்புல கையை வச்சிட்டு இருக்காரு அப்படின்றாப்புல அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இப்ப கஜாவினுடைய ஒய்ஃபை மட்டுமா விசாரிச்சாங்கன்னு கேட்டா கிடையவே கிடையாது. கஜாவுக்குன்னு மூத்த மகன் ஒருத்தன் இருக்கான். அவனுடைய பேர் வந்து இந்துவர வித்தான கமகே. நான் சைட்ல சின்ன பையங்கிறதுனால முகத்தை காமிக்கல. நேத்து லைவே போட்டான், அவன் 13 நிமிஷத்துக்கு பேசி வச்சிருக்கான் அந்த பையன். அவன் பேசுனதுக்கு அப்புறம் தான் என்னடா இது எங்க சுத்தி எங்கெல்லாம் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு. சரி, இப்ப இந்த மினுர செனரத் இருக்கார்ல, சிஐடியில வந்து விசாரிச்சு கூப்பிட்டு விசாரிக்கிற அளவுக்கு இந்த கேஸ் தாஜுதீன் கேஸ்ல இந்த கஜாவினுடைய கேஸுக்கு திரும்பிச்சுன்னா ஏன் இதை தோணினாங்கன்னு பார்த்தா அந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணதுல பெக்கோ சமன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, இந்த பெக்கோ சமன் தான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காருன்ற வாக்குல தான் இந்த கேஸ் இப்ப திரும்ப தோண்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த கஜாவினுடைய மகன் வந்து இந்துவர வித்தான கமகே வந்து என்னத்த வீடியோல போட்டிருக்காருன்னா அது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா இருக்கு. அவர் கொடுத்த லைவ்ல அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா,
සමග මගේ අම්මට හොර සම්බන්ධතාවයක් තියෙන කියලා මම ලිඛිතව කියනවා. මොකද මගේ ඇස් දෙකට දැක්ක වෙච්ච සිදුවීම් මගේ ඇස් දෙකට දැක්ක වෙන මොනවද උනේ කියලා එතන. ඒ වගේම ඒක සම්පත්ව සහ අපේ අම්මව මරයි කියන බයට තමයි මගේ තාත්තව මරන්න අපේ අම්මා සම්බන්ධ වුණේ. මම කියන්නේ නෑ මේ මගේ මල්ලි නංගි මරන්න අම්මට උවමනාවක් තිබ්බ කියලා අම්මා කෙනෙක් වශයෙන් මම දන්නේ නැහැ. නමුත් අපේ අම්මට උවමනාව තිබ්බ මගේ තාත්තව මරන්න. මං ඒක හොඳ ආකාරවම දන්නවා. තාත්තා ගොඩක් අසරණ වුණ අවස්ථා තියෙනවා. මම අසරණ වුණ අවස්ථා තියෙනවා. මම පාසල් යද්දි මගෙන් අහලා තියෙනවා ඕන තරම් දෙමව්පිය රැස්වීම වලට හැමෝගෙම එන්නේ අම්මලා. මගේ ආවේ තාත්තා. හැම තැනකදීම මගේ තාත්තා මං අසරණ වුණා. මගේ තාත්තා මට තාත්තා කෙනෙක් වශයෙන් මගේ රජා. එයා වැරද්දක් කරා නම් එයාගේ පිටට වැරද්දක් පටවනකොට මට කමක් නැහැ. නමුත් මම කියන්නේ නොකරපු වැරද්දකට මේ නැති වෙලා ඉන්න මිනිස්සුව අල්ලන්න එපා කියලා. එයා කිසිම වැරද්දක් කළා නෑ.
நானும் என்னுடைய அப்பாவுக்காக தான் நான் பேசுறேன். சிஐடியினர் முந்த நாள் நைட்டு, அதாவது 30ஆம் தேதி நைட்டு என்னை அம்மாவையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்க. அம்மா கிட்ட வேற கேள்வியை கேட்டாங்க, என்கிட்ட வேற கேள்வியை கேட்டாங்க. எனக்கிட்ட கேட்டாங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கிறது உங்க அப்பாவான்னு கேட்டாங்க. அப்பா வந்து பியர் வந்து குடிக்கவே மாட்டாரு, சிகரெட் வந்து அடிக்கவே மாட்டாரு, நான் எப்படி அப்பான்னு சொல்லுவேன்? ஒருத்தருடைய கொலைக்காக இல்லாத ஒருத்தரை வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த அரசியல் கட்சியும் சொல்லி நான் பேசல, எனக்கு பிடிச்சதான் நான் இப்ப பேசினேன், எனக்கு பேசணும்னு தோணுச்சு நான் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், சமுதித்தையுடைய இன்டர்வியூல போய் ஓப்பனா வந்து கஜா சொல்லியிருக்காரு, நான் சண்டித்தனம் பண்ணேன், அவங்க ராஜபக்ஷ அரசியலுக்காக வந்து நான் வந்து போஸ்டர் அடிச்சிருக்கேன், கட்சிக்காக அடிமட்டத்துல இருந்து தொண்டனாக கடமையாற்றி கட்சிக்காக என்னவெல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு.
அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கதையை சொன்னா, இந்த பையன் சொல்றான் அப்பா சிகரெட் பிடிக்க மாட்டாரு, பீரும் கூட அடிக்க மாட்டாரு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல எங்களுடைய அப்பா எப்படி இருப்பாருன்னு அவன் வேற பிளேட்டை மாத்தி போட்டான். அதோட அவன் பேசின பேச்சை தான் நான் சொல்ல போறேன். அப்ப மனைவி சொல்லியிருக்காங்க, ஆமா இது கஜ்ஜா தான் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பையன் சொல்றான் என்னன்னா, லைவ்ல சொல்றான், எனக்கு அந்த டைம்ல 3 வயசு இருக்கும், எனக்கு அந்த உடல் அமைப்பை பார்த்தா அப்பா வாண்டு கஜ்ஜாவான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஏன் போலீசார் அப்பா என்னுடைய அம்மா கிட்ட விசாரிச்சது அப்பாவினுடைய சகோதரர்கள் அப்பாவினுடைய சகோதரிகள் கிட்ட கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்கலாம்ல. ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா,
මම කියන්නේ හැම මාධ්‍යයකටම මම කියන්නේ මගේ අම්මව අත්අඩංගුවට ගන්න. මගේ අම්මව අත්අඩංගුවට අරගෙන මේ සම්පත් රාමනායක කියන පුද්ගලයාව අත්අඩංගුවට අරගෙන දෙදෙනාගේම විමර්ශනයක් කරන්න. මම ඉල්ලා සිටිනවා බැගෑපත්ව මම ඉල්ලා සිටිනවා මගේ තාත්තා වෙනුවෙන් ඉදිරියටත් සාධාරණය කරන්න කියලා.
ඔබතුමාගේ Facebook post එක සම්බන්ධයෙන් සියලුම කරුණු කියවුණාද?
ඔව්.
ඒ කියන්නේ ඔබතුමා ඒක කාට හරි දැනෙන්න මොන හරි ටැග් කරාද මොන හරි?
ඔව්, මම විශේෂ මාධ්‍ය ජාලා. ඒ කියන්නේ TV Derana, TV Hiru, එතකොට සිරස TV, Swarnavahini, එතකොට තව YouTube එක එක accounts මම ඔක්කොම ඒගොල්ලෝ ටැග් කරා. මොකද
அப்பா வந்து நாங்க 3 பேர் இருந்தோம், அம்மா இருந்தாங்க. கிட்டத்தட்ட 16-17 வருஷம் திருமண லைஃப். ஆனா அப்பாவுக்கு அம்மா துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் அவர் வந்து விஷயத்துக்கு சொல்ல வரான். என்னன்னா, அப்பா வந்து அந்த டைம் இந்த தாஜுதீன் வந்து கொல்லப்பட்டார் இல்லையா 2012ஆம் ஆண்டு டைம்ல அப்பா எப்படி அங்க நின்றுப்பாரு? அப்பா கொழும்பு ஹொரண பஸ் ரூட் இருக்கு இல்லையா, 120 பஸ் போகுமே, அந்த பஸ்ல வந்து கண்டக்டரா தான் இருந்தாரு. அப்பாவுக்கு முதுகு வலி வந்ததே 2016க்கு அப்புறம் தான். ஏன்னா ரத்னபுரையில பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் அப்பாவுக்கு வந்து முதுகு வலியே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னது மட்டும் இல்லாம அப்பா ஊர்ல வந்து நல்ல மனுஷன்தான் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. அதோட என்னன்னா, அப்பாவுடைய டிரைவர் இருக்கார் இல்லையா, அவரோட பேர் அவன் சொல்லிருக்கான். அப்பாவுடைய டிரைவர் சம்பத் ராமநாயக்கன்னு ஒருத்தருடைய பேரை சொல்லியிருக்கான். அப்பாவுடைய டிரைவர் சம்பத் ராமநாயக்கவும் என்னுடைய அம்மாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துச்சு. இதை நான் அப்பா கிட்ட சொன்னேன். அப்புறம் அப்பாவும் நானும் வந்து ஒரு நாள் அவங்க 2 பேரும் ரூம்ல இருக்கும்பொழுது நாங்க புடிச்சு அடிச்சோம் சம்பத் ராமநாயக்கவை. அடிச்சு நீ இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு அப்பா விரட்டி அனுப்பினாரு. அதுக்கப்புறம் அப்பா ஒரு பொய் கேஸ்ல என்ன பண்ணாங்கன்னா 5.5 மாசம் ரிமாண்ட் பண்ணாங்க. 5.5 மாசம் ரிமாண்ட் பண்ண டைம்ல அப்பா பேர்ல இருந்த சொத்துக்கள், அதாவது அம்மாவினுடைய சொத்துக்கள் இருந்துச்சு, அந்த சொத்தெல்லாம் வித்துட்டு அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, துபாய்க்கு போயிட்டாங்க. அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக துபாய்க்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவரு யார் இந்த சம்பத் ராமநாயக்க கூட தான், அதான் அவங்க அங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கதை வந்தது. இவன் இந்த ஜேசிபி சமன் ஒருத்தர சொல்றான், அவன் பெக்கோ சமனுக்கு தான் ஜேசிபி சமன் என்றானோ தெரியல, எனக்கு தெரியாதவங்க கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணிருங்க. அப்போ யாருன்னா அந்த பெக்கோ சமனோட சகா தான் இந்த சம்பத் ராமநாயக்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, நாங்க அப்புறம் கேள்விப்பட்டோம், அப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த அம்மாவும் இந்த சம்பத் ராமநாயக்கம் வந்து அங்கதான் ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா வந்து இந்த இறந்த செய்தியை வந்து அம்மா கிட்ட ஃபோன் மூலமா சொன்னோம். ஆனா என்னன்னா, தங்கச்சியும் தம்பி இறந்துட்டாங்கன்னு நாங்க சொல்லல, அப்பா மட்டும்தான் இறந்துட்டாருன்னு சொன்னோம். உடனே அம்மா வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க. அம்மா வந்து 3.5 மணித்தியாலத்துல அம்மாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இந்த சம்பத்தை, அதாவது ஜேசிபி சமன் சொல்றாரு, நான் நினைக்கிறேன் பெக்கோ சமனுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜேசிபி சமன் என்ன பண்றாருன்னா அம்மாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து 2.5 லட்சம் காசு போட்டானோ. இப்ப இவன் கேட்கிறான், எப்படி அம்மாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இப்படி போட்டான் அப்படிங்கிற மாதிரி இவரும் கதைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அதுக்கப்புறம் நான் அம்மாவோட வந்து பேசுறது இல்லை, நான் ஸ்கூல் போறேன்னா என்னுடைய ஸ்கூல் செலவுகள்லாம் அம்மாவினுடைய சகோதரர்களும் அப்பாவினுடைய சகோதரர்களும் அம்மாவினுடைய பெற்றோர்கள் என்னோட ரொம்ப பாண்டிங்கா இருக்காங்க, அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் இவர் சொல்றாரு, இப்ப போலீஸ் அன்னைக்கு கூப்பிட்டு கேட்கும்பொழுது சிஐடியினர் என்ன விசாரிச்சாங்க, இது அப்பாவான்னு கேட்டாங்க. நான் அப்பான்னு நான் எப்படி சொல்வேன், அம்மா வந்து அம்மா இன்னொருத்தரோட ஓடி போனவங்க, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா மேல பழிய போட்டு அவன் இல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டான். இப்ப இத்தனைக்கும் சம்பத் மனம்பேரின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அதாவது SLPP மொட்டு கட்சியினுடைய பிரதேச சபை வேட்பாளராக போட்டியிட்டவர் தான் அந்த சம்பத் மனம்பேரியை 4ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணி வச்சுதான் இந்த மித்தனியில கிலோ கணக்குல எல்லாம் வந்து போதைப் பொருளை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த சம்பத் மனம்பேரி தானா இந்த கஜாவை சுடுறதுக்குரிய ஆயுதத்தை கொடுத்ததாம். பாருங்க அந்த கதை எங்க சுத்தி எங்க ஒரு செயின்ல வந்து முடியுதுன்னு பாருங்க. அதாவது சம்பத் மனம்பேரிக்கும் மொட்டு கட்சிக்கும் தொடர்பு இருக்குங்க, பெக்கோ சமனுக்கும் கஜாவுக்கும் தொடர்பு இருக்குங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த கஜாவுக்கும் SLPP மொட்டு கட்சிக்கும் இங்க தொடர்பு இருக்கு என்ன. ஆனா வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கிட்ட கேட்கும்பொழுது நாமல் வந்து சொல்றாரு என்னன்னா, நீங்க அரசியல் பழிவாங்கலை பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க எங்களுக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்பந்தமும் கிடையாது. இத்தனைக்கும் முழுக்க முழுக்க இப்ப போதைப் பொருள் எல்லாம் சுற்றி வளைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அன்னைக்கு சீனி மோதரையில 22ஆம் தேதி சீனி மோதரையில கிட்டத்தட்ட 10 பில்லியன் 1000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 700 சச்சம் ஹெரோயின் ஐஸும் கண்டுபிடிச்சாங்க இல்லையா. அதை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்தாங்களே, படகுல எடுத்துட்டு வந்து படகோட்டியை இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரோலர் படகு மூலமாக இலங்கை தென் பகுதியில் இருக்கக்கூடிய கடல் பரப்புக்கு கொண்டு வரப்பட்டு மீன்பிடி படகு மூலமா தான் அதை வந்து இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப அவரை பிடிச்சி அவரை ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஐஸை இறக்குமதி செய்யாம ஐஸை தயாரிக்கக்கூடிய ரசாயன பொருட்கள் இது எல்லாத்தையும் வந்து இங்கேயே கொண்டு வந்து வச்சு இங்கேயே தயாரிச்சு இங்கேயே ஆட்கள்லாம் சாகடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதான் இங்க நடக்க போறது. அதுக்கப்புறம் தான் அந்த போதைப் பொருள் சுற்றி வளைப்பு பணியகத்தினர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மித்தனிய, தங்கல்ல, மெதமுலன, சீனி மோதரை இப்படி எல்லா பகுதிகளையும் சுற்றி வளைப்பு மேற்கொண்டு இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, ஒருத்தர் இறந்து போயிட்டு என்னத்துக்குடா ஒரு தகப்பனையும் ரெண்டு பசங்களையும் சேர்த்து கொண்டானே அப்படின்னு பார்த்தாக்கா, இதுதான் இங்க உள்ள பேக்ரவுண்ட்ல உள்ள பிரச்சனை. எங்க செயின் போயிருக்குன்னு பாருங்க. அவருடைய ஒய்ஃப் இன்னொருத்தனோட தொடர்பு, அவனுக்கும் பெக்கோ சமனுக்கும் தொடர்பு. பெக்கோ சமன் கிட்ட விசாரிக்கும் பொழுது சம்பத் மனம்பேரிய போட்டு கொடுத்தான். சம்பத் மனம்பேரியான்னு பார்த்தா இவங்க கட்சியில இருக்கிறவங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தா தென் மாகாணத்துல இருக்கக்கூடிய ஹம்பாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட வந்து எல்லாருமே வந்து ஒன்றுக்குள்ள ஒன்னாதான் இருந்திருக்காங்க. நீங்க அருண வித்தானகமகே அப்படிங்கிற கஜாவினுடைய ஃபேஸ்புக் வாலுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொலிட்டீஷியனோட அவர் நின்று போட்டோ எடுத்திருக்காரு. நான் பழைய காணொலி கீழே போட்டிருக்கேன், முடிஞ்சு அந்த டைம் இருந்தா போய் பாருங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, கஜ்ஜா வந்து ஆல்ரெடி ஒத்துக்கிட்டாரு, நான் சாக போறேன், என்ன போட்டுருவாங்கன்னு ஒத்துக்கிட்டாரு சமுதித்த கிட்ட சொல்லி கொஞ்ச நாளா அவரை போட்டாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்கு, அவன் கட்சி மாறி சர்வஜன பலையில போய் சேர்ந்துட்டாரு. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, உசுரோட வச்சா அவ்வளவுதான், நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க. இத்தனைக்கும் சம்பத் மனம் பேரியோ பெக்கோ சமனோ கஜாவினுடைய மனைவியோ இல்லைன்னா யாரோ இந்த கேஸ்ல தொடர்புபட்ட யாரோ முக்கியமான மெயின் சுவிட்சை வந்து காட்டி கொடுக்கல பாத்தீங்களா? எல்லாமே அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய முக்கியமா இதை யாரு செய்ய சொன்னாங்க அப்படிங்கறத வந்து சொல்லலை. இப்ப இன்னைக்கு கூட மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி, இவர் வந்து ஓய்வு பெற்ற ராணுவ கர்னல், இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி இவரை வந்து விளக்கமறியல் 17ஆம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதி கொண்ட சொத்துக்களை ஈட்டிய விதம் குறித்து இன்னைக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுல வாக்குமூலம் கொடுக்க போயிருக்காரு, அங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது சுத்தி சுத்தி ஒரு ஒரு ஃபேமிலியை தான் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா மாட்டின அத்தனை பேரும் மெயினான ஆள் யாருன்னு காட்டி கொடுக்கல. இதுதான் விசுவாசமோ அப்படின்னு எனக்கு தோணுது. பா கஜ்ஜாட கதையை கேட்டா இங்கே வசீம் தாஜுதீன் கதை வந்து பெண்டிங்ல இருக்கு, அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.